என்ன தான் கிராமத்திலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்தாலும் இந்த மாதிரி இடங்களை பார்க்கும் பொழுது மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வாழ்கிற எங்களை மாதிரி இருக்கிற அந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாகவே இந்த மாதிரி இடம்னா ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இது தெரிஞ்சவங்க ஒருத்தர் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள்லாம் கண்டிப்பாக வெளியே போயிட்டு இந்த மாதிரி இடங்களை பார்க்கவே முடியாது, அதுதான் உண்மை. இதற்கு வந்து மாதம் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறவங்க கூட ஒரு நாள் லீவு போட்டுட்டு இந்த மாதிரி இடங்களை போய் சுற்றி பார்க்கலாம். ஆனால் வந்து நாங்கள் மாதம் நீ 10,000 சம்பாரிச்சாலும் சரி, இல்லை நீ 1000 ரூபாய் சம்பாரிச்சா கூட சரி, ஏன்னா இருக்கிற உயிரினங்களை விட்டுட்டு நாங்கள் பக்கம் எங்கேயும் வெளியில் இந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் போய் பார்க்க முடியாது. நம்ம வளர்க்குற கோழி, ஆடு, மாடு இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் அது தேவைக்கு 3 வேளைக்கும் நமக்கு எப்படி நம்ம பண்ணணுமோ அதுக்கு அந்த மாதிரி நம்ம செஞ்சாகணும், சாப்பாடு கொடுத்தாகணும். அதுக்காகவே நம்ம வந்து வெளியில் அதுங்களை விட்டுட்டு நம்ம போக முடியறதில்ல. பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம டிவியில் தான் நம்ம பார்த்துருப்போம், படத்தில் பார்த்துருப்போம். பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது கடலோரம் இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா தான் இருக்கலாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே இது ரொம்ப பெரிய விஷயமா படுது. இந்த மாதிரி கடலை பார்க்கறதுக்கு, இந்த அலைகளை பார்க்கறதுக்கு, இந்த மலை மேடுகளை பார்க்கறதுக்கு.